தாய் தந்தை மருத்துவ செலவுக்கு பணம் தேவை என கூறி கூகுள் பே மூலம் பணம் பெற்று மோசடி செய்து வந்த வடமாநில இளைஞர் சிக்கியிருக்கிறார். ஒரே பாணியில் மோசடியை அரங்கேற்றி வந்தவர் சிக்கியது எப்படி?
சென்னை தரமணி திருவேங்கடம் நகரில் தனியார் தங்கும் விடுதி ஒன்று உள்ளது. இந்த விடுதிக்கு வந்த மர்ம நபர் ஒருவர் வெகு நேரமாக நோட்டமிட்ட பின் முதல் தளத்திற்கு சென்றுள்ளார். அங்கு தங்கியிருந்தவர்களிடம் பேச்சு கொடுத்தவர் தான் கீழ்த்தளத்தில் புதிதாக வந்து தங்கியிருப்பதாக அறிமுகப்படுத்திக் கொண்டார். சிறிது நேரத்தில் சோகமாக பேச்சை ஆரம்பித்தவர் தனது அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாகவும் அவசரமாக மருத்துவ செலவுக்கு 5000 ரூபாய் பணம் அனுப்ப வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தனது கூகுள் பே லாக் ஆகிவிட்டதால் தன்னால் பணம் அனுப்ப முடியவில்லை என்றும் யாரேனும் அனுப்பி உதவினால் உடனே ATMஇல் பணத்தை எடுத்து தருவதாகவும் கூறியுள்ளார். இளைஞரின் மோசடி பேச்சை நம்பிய அவர்கள் அந்த நபர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு 5000 ரூபாய் அனுப்பியுள்ளனர். ATM சென்று பணம் எடுத்து வருவதாக கூறி கீழே சென்றவர் பின் கீழ்தளத்தில் தங்கியிருந்தவர்களிடம் சென்று நான் மேல் தளத்தில் புதிதாக வந்துள்ளேன் என கூறி அதே மோசடியை அரங்கேற்றியுள்ளார். பின்னர் அங்கிருந்து கிளம்பிய அந்த நபர் சிறிது நேரத்தில் விடுதியில் தங்கியிருப்பவர்களை தொடர்பு கொண்டு தான் மருத்துவமனையில் இருப்பதாகவும் உடனே அறுவை சிகிச்சைக்கு 40,000 ரூபாய் பணம் வேண்டும் என கேட்டு அழுதுள்ளார். அதையும் நம்பி விடுதியில் தங்கியிருந்த 4 பேர் 40,000 ரூபாய் அனுப்பியுள்ளனர். ஆபரேஷன் முடிந்ததும் உடனே பணத்துடன் வருவதாக கூறியவர் வெகு நேரமாகியும் வராததால் சந்தேகம் அடைந்தனர். விசாரித்து பார்த்தபோது அந்த இளைஞர் அந்த விடுதியிலேயே தங்கவில்லை என்பது தெரிய வந்து அதிர்ச்சி அடைந்தனர். தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தவர்கள் CCTV காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தபோது இளைஞரின் புகைப்படம் கிடைத்தது. மோசடி நபரின் புகைப்படத்தை மற்ற விடுதி நண்பர்களுக்கு அனுப்பி எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தினர். மேலும் CCTV காட்சிகளுடன் தரமணி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்நிலையில் 2 நாட்களுக்கு முன் தரமணியில் மற்றொரு விடுதிக்கு சென்று மோசடி வலைவிரித்த அந்த நபர் பிடிபட்டார். விசாரணையில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 22 வயதான சச்சின் குமார் என்பது தெரிய வந்தது. அவருடைய கூகுள் பே வங்கிக் கணக்கை சோதனை செய்த போது இதே போன்று பலரிடம் நாடகமாடி ஏமாற்றியது தெரிய வந்தது. அவர் மீது வழக்கு பதிவு செய்த தரமணி போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.